இது வேதாகமத்தோட முதல் புத்தகம் கேள்விப்பட்ட ஒரு புத்தகம் தான் இது என்று ஆதி ஆதியாகமம் என்ற வார்த்தை ஒரு எபிரிய வார்த்தையாகிய ரஷீத் என்ற வார்த்தையிலிருந்து வருது இது ஆரம்பம் என்ற அர்த்தமுடியது இப்போ ஆதியாகம புத்தகத்தில் நிறைய சம்பவங்கள் எடுக்கின்றன அதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை வெளியே எடுத்து அது என்ன அர்த்தத்தை கொண்டுள்ளது என்பதை உங்களுக்கு சொல்ல முயற்சி பண்றது ரொம்ப சுலபமானது புரிந்து கொள்வதற்கான சிறந்த வழி என்னன்னா ஒட்டுமொத்தமா முழுசா பார்த்து எல்லா முக்கிய பகுதிகளா இருக்கும்படி வடிவமைக்கப்பட்ட உங்களுக்கு ஒன்று முதல் பதினோரு அதிகாரங்கள் இருக்கின்றன இது தேவன் மற்றும் முழு உலகத்தின் வரலாற்று சம்பவங்களையும் செல்கின்றன அதோடு தேவன் மற்றும் ஆபரகாமுடைய குடும்பத்தை பற்றிய இரண்டாவது பகுதி இருக்கு அதுதான் பன்னிரண்டு முதல் ஐம்பது தெവരயில் உள்ள அதிகாரங்கள் மற்றும் இந்த இரண்டு பகுதிகளும் எப்படி தொடர்புடையவைகளாக இருக்கின்றன என்று பார்க்கும்போது அங்கதான் புத்தகத்தினுடைய செய்தியை நீங்க கண்டுபிடிப்பீங்க சரி ஆரம்பத்திலிருந்து மறுபடியும் தொடங்கலாம் ஆதிஹமத்துடியின் முதல் பகுதி सृष्टिபின் சம்பவத்தோடு ஆரம்பமாகுது அங்கதான் தேவன் எல்லாவற்றையும் உருவாக்குறாரு அதோட அது எந்த விதத்துல நடைபெற்றதோ அங்கதான் எல்லா விவாதங்களும் வருகின்றன ஆனா அவர் ஒரு இருண்டு போன நீர் நிறைந்த பெரும் குழப்பத்தை எடுத்து அதை மனிதர்கள் வாழக்கூடிய ஒரு அழகான தோட்டமா மாத்தறாரு ஆமா இத கேட்க நல்லாதான் இருக்கு உண்மையிலேயே ஏழு வெவ்வேறு சமயங்களில் தேவன் தான் செய்த எல்லாத்தையும் நல்லதுன்னு சொல்றாரு இங்கதான் வேதாகமத்துடைய முதல் மனித கதாபாத்திரங்களை நம்ம சந்திக்கிறோம் மற்றும் ஏவாள் அவங்க இரண்டு பேரும் தனித்தனி கதாபாத்திரங்கள் ஆனா அவர்கள் பிரதிநிதிகளும் கூட ஆதாம் என்பது மனித இனம் என்பதற்கான எபிரைய வார்த்தை ஏவால் என்பது ஜீவன் என்பதற்கான எபிரைய வார்த்தை அதோடு தேவன் அவர்களை தம்முடைய சாயலாக சிருஷ்டிக்கிறாரு வேறு வார்த்தைகளில் சொல்லணும்னா மனித இனம் என்பது தேவன் உண்டாக்கிய உலகத்தில் எதை பிரதிபலிக்க வேண்டும் என்றால் சிருஷ்டிப்பு நன்மை மற்றும் தேவனுடைய குணாதிசயம் மனிதர்கள் பெருகி கலாச்சாரங்கள் மற்றும் சுற்றுப்புறங்கள் கலை மற்றும் தோட்டங்கள் எல்லாவற்றையும் பெருக செய்ய வேண்டும் ஆனா அவர்கள் இந்த உலகத்தில் எப்படி செயல்பட போறாங்க என்பதை பற்றி அவர்களுக்கு ஒரு தார்மீக தெரிந்தெடுத்தலை கொடுக்கிறாரு இதுதான் நன்மை தீமை அறியத்தக்க மரத்தை பற்றியதாகும் அதோடு அவர் அவர்களை பார்த்து இந்த மரத்தில் உள்ள கனியை சாப்பிடாதீர்கள் அல்லது நீங்கள் சாவீர்கள் என்று சொல்லுகிறார் இது எதை குறிக்குது நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா இதுவரை நன்மையானதை வரையறுத்து கொடுத்து வந்ததே தேவன் தான் அதனால தேவன் நன்மை தீமை பற்றிய அறிவை கொண்டவராக இருந்தாரு ஆனா இப்போ இந்த மரம் ஒரு தெரிந்தெடுத்தலை குறிக்குது நன்மை மற்றும் தீமையை குறித்த தேவனுடைய விளக்கத்தை மனிதர்கள் நம்புவார்களா அல்லது அவர்களாகவே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கொண்டு கொண்டு தங்களுக்கான நன்மை தீமைகளை வரையறுத்துக் கொள்ளப் போகிறார்களா அந்த சாப்பிடுறாங்க பாவம் என்ற முக்கியமான வேதாகம இதுதான் காரியங்களை நானாக முடிவெடுக்கும் விருப்பத்தை குறிக்கிறது இது எதை குறிக்குது என்றால் மனித இனத்தின் உள்ளார்ந்த திருப்பம் அதாவது மற்றவனுக்கும் அவன் கோத்திரத்திற்கும் பாதிப்பு உண்டானாலும் பரவாயில்லை தானும் தன் கோத்திரமும் நன்மை பெற வேண்டும் என்ற சுயநலமான மனநிலையாகும் பிரச்சனை என்னன்னா தேவனின் துணை இல்லாமல் நன்மை தீமைகளை வரையறுப்பதில் மனிதர்கள் மிகவும் மோசமானவர்களாக இருக்காங்க அதனால இப்போ மனித இனம் இந்த முடிவை எடுத்துள்ளதால விஷயங்கள் உண்மையிலேயே மிக மிக மோசமாகிறது ஆதி ஆக்மம் மூன்று முதல் பதினோரு அதிகாரங்கள் வரை இந்த முழு மனுக்குலத்தின் இந்த கீழ் நோக்கிய சுழற்சியை காண்பிக்கிறது ஆதாமும் ஏவாலுமே இனிமேல் ஒருவரையொருவர் நம்ப முடியாத நிலைக்கு உள்ளாகிவிட்டனர் முன்பு அவர்கள் எப்படி நிர்வாணமாக இருந்தார்கள் மற்றும் அதை குறித்து அவர்கள் நன்றாக உணர்ந்தார்கள் ஆனா இப்போ அவங்க வெட்கப்படுறாங்க ஏன்னா திடீர்னு நன்மை மற்றும் தீமை குறித்த ஆதாமுடைய விளக்கம் ஏவாளுடையதை விட வித்தியாசமாக இருக்கலாம் அதனால அவங்க ஒருவரை விட்டு ஒருவர் மறைத்து கொள்றாங்க அதை தொடர்ந்து சோதனையின் இன்னொரு சம்பவம் இருக்கு தாயின் தன் சகோதரன் ஆகிய ஆபேல் மேல் பொறாமைப்படுறான் அதோடு அவன் அவனை கொஞ்சம் போடுறான் காயினுக்கு பிறகு லாமேக் என்ற ஒரு நபரை பற்றின ஒரு சம்பவம் இருக்கு மற்றும் லாமேக்கை பற்றி நமக்கு தெரிந்திருக்கலாம் அவர் மனைவிகளை சொத்துக்களை போல குவித்தார் மேலும் அவர் எப்படித்தான் காயின் இருந்ததை விட மிகவும் கொடூரமான பழிவாங்கும் நபர் என்பதை பற்றிய பாடல்களை பாடுறாரு அவர் அதை பற்றி பெருமையும் படுறாரு மனித இனத்தின் காரியங்கள் மிகவும் மோசமானதால தேவன் நம்மை அழிக்க முடிவு செய்யறதை நாம பார்க்கிறோம் ஆமாம் வெள்ளப்பெருக்கின் சம்பவத்தை பார்க்கும்போது தேவன் கோபமாக இருப்பதாக நாம் பொதுவாக நினைக்கிறோம் ஆனா அது உண்மையிலேயே அவருடைய உலகத்தின் நிலை பற்றிய தேவனுடைய சோகம் மற்றும் வருத்தத்தில் இருந்துதான் அது ஆரம்பமாகுது அதனால தனது உலகத்தின் நன்மையை பாதுகாக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் அவர் அதை வெள்ளத்தால் சுத்தமாக கழுவுறாரு ஆனா அங்க நம்பிக்கைக்கான ஒரு மங்கின வெளிச்சம் காணப்படுது அவர் நோவாவையும் அவருடைய முழு குடும்பத்தையும் தேர்வு செஞ்சு அவர்களை ஒரு பேடையில் வைத்து காப்பாத்துறாரு விலங்குகளை பற்றி மறந்துராதிங்க ஆமாம் விலங்குகள் கூட அதனால நோவாவும் அவரது முழு குடும்பமும் மனித இனம் முழுவதையும் மறுபடியும் தொடங்க போறாங்க நான் நினைக்கிறேன் அவர் ஒரு சிறந்த மிகப்பெரிய நபராக இருந்திருக்க வேண்டும் ஆனா இது பெரும்பாலான மக்களுக்கு தெரியாத சம்பவம் ஏன்னா இது ஒரு வகையான வித்தியாசமானதாகும் நோவா பேழையிலிருந்து இறங்குறாரு பின்பு ஒரு திராட்சை தோட்டத்தை நட்டு அவன் போதியில் முழுவதும் மூழ்கி போகிறான் அதற்கு பிறகு அவனுடைய கூடாரத்தில் அவனுடைய மகனுடன் ஏதோ ஒரு அவசியமில்லாத எதிர்பாராத காரியம் ஒன்று நடக்குது இப்போ இங்கே இருந்து மனித இனம் மறுபடியும் மலருது ஆனா காரியங்கள் முன்பு போலவே மோசமாக இருக்கு மேலும் கடைசி சம்பவம் பாபேல் கோபுரத்தின் பிரபலமான சம்பவம் ஆகும் இது ஒரு துயரமான சம்பவம் இந்த சம்பவத்துல எல்லா தேசங்களும் ஒன்று சேர்ந்து பயன்படுத்தும் அவர்களிடமுள்ள புதிய தொழில்நுட்பம் என்னவென்றால் செங்கல் அவர்கள் தங்களுக்கு ஒரு பெயரை உண்டாக்குவதற்காக தெய்வங்களை சென்றடையக்கூடிய ஒரு பெரிய கோபுரத்துடன் கூடிய இந்த பெரிய நகரத்தை உருவாக்க விரும்புறாங்க ஆனா இந்த நகரத்தை கட்டுவது பெரும் தீங்குக்கு கொண்டு செல்லும் என்பதை தேவன் அறிந்து தேவனுடைய இரக்கத்தின் நிமித்தம் தேவன் அவர்களை சிதறடிக்கிறாரு இந்த சம்பவங்கள் அனைத்துமே ஒரே அடிப்படை கருத்தை அடிக்கோடிட்டு காட்டுகின்றன மனிதர்கள் தேவனிடமிருந்து சுயசித்தம் அல்லது சுய ஆட்சியை கைப்பற்றும் போது அவர்கள் தங்களுக்கான நன்மை தீமைகளை தாங்களாகவே வரையறுக்கும் போது அது இந்த உலகில் துயரம் மற்றும் மரணத்தில் முடிவடையது இவையெல்லாம் மனித இனத்தின் எதிர்காலத்திற்கு ஏதாவது நம்பிக்கை இருக்கிறதா என்ற கேள்விக்கு நம்மளை கொண்டு வருது ஆமா கண்டிப்பாக இருக்கு அடுத்து வரும் சம்பவம் இந்த கேள்விக்கான பதிலை தரும் இது அவருடைய உலகத்தை மீட்டு முன்பு இருந்தது போல் மாற்றித்தரும் தேவனுடைய பணியின் துவக்கமாகும்